இந்த நேரத்துல யாரு கூப்பிடுறது அம்மா ஏமா ஏன்டி கொப்ப குடிச்சு போட்டு தெருல நடக்கறாடி வாடி ஒரு போய் தூக்கிட்டு வந்துருவோ ஏமா அவர் திருந்த மாட்டாராமா ஒரு பேரம் பேத்தி எடுத்ததுக்கப்புறம் இப்படி பண்ணிட்டு இருந்தா நாலு பேர் என்னமா சொல்லுவாங்க ஏ நானே இந்த புருஷன் எவ்வளவு கட்டுக்கோப்பா கோப்பா வெச்சிருக்கறே சரி அழுகாதீங்க இருங்க இருங்க ஒரு அரை மணி நேரத்துல நான் வந்தறேன் ஒரு முக்கியமான வேலை இருக்குது அத முடிச்சிட்டு அரை மணி நேரத்துல வந்தறச்சு வெயிங் வெயிங் அழுகாதீங்க குடிமகனே போடா பெத்ததுன்னு சரி இல்ல மாட்டுதுன்னு சரி இல்ல கரு மாத்திரம் புடிச்ச உடனே குடிச்சு குடிச்சு குடும்பத்துக்கு எடுத்துட்டு இருக்கிறானுங்க இல்லடா எருமை மடடா வந்து இங்க கிடக்குறா அப்டி சாப்பாடு வாங்க வாய் வாங்க தாத்தா வடக்கா இருக்காருங்க நல்லா இருக்கீங்க டாத்தா என்ன சாப்பிடுறீங்க டீ காபி ஜூஸ் அப்படியா டீ குடுக்கண்ணு அதுல இந்தியன் டீ வேணுமா மசாலா டீ வேணுமா கிரீன் டீ வேணுமா அடேங்கப்பா எத்தனை இருக்குதா மசாலா டீ குடுக்கண்ணு அதுல பிளாக் டீ போட்டா பால் டீ போட்டா பால்ல போட்டுக்கண்ணு பால்ல பவுடர் பால்ல போட்டா இல்ல ஃப்ரெஷ் பால்ல போட்டா அடேங்கப்பா ஃப்ரெஷ் பால்லே போடுக்கண்ணு அங்க மாட்டு பால எரும பால கழுத பாலன்னு சொல்லுங்க தாத்தா கண்ணு மாட்டு பால்ல போட்டுக்கண்ணு எந்த ஊரு கணக்கம்பாளையமா கள்ளிப்பட்டி கொண்டைம்பாளையமா கொண்டைம்பாளையமா

இந்த ஊர்ல அதிகமா நீதானா ஆமா வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சாரு எங்க அப்பா எஸ் அப்படி என்னமா படிச்சிருக்கேன் நாலாம் கிளாஸ் நெஞ்சு

அட நானா சூப்பரா இருக்கேமா ஆ நீ எப்படி இருக்கே வீட்டுல வந்து அடைச்சிட்டு உடனே ராணி மாதிரி பாத்துட்டாங்க ஓகே எப்ப செட்டஅதுக்கு அப்புறமா ஆமா கணக்கு தெரியும் எப்படிங்க கணக்கு தெரியும் அப்புறம் எப்படி கூட்டுது பெருக்குது என்ன பார்த்து கேட்டேன்